நேத்து கலாட்டா சேனல்ல நடந்தது என்ன? கலாட்டா சேனல் மேல 100க்கு போன் பண்ணி போலீஸ்ல புகார் அளிச்சேன். புகார் அளிச்ச உடனே நேத்து சென்னை கலாட்டா சேனலுக்கு வந்தாங்க. இன்டர்வியூ எடுக்கிறோம் அப்படின்ற பேர்ல, ஓகேங்களா, சண்டை இழுக்கிறதுக்காகவும் அவங்க கண்டென்ட்டுக்காகவும் பண்ணாங்க. சோ கலாட்டா போலீஸ் வந்த உடனே அந்த நவீன்ற நபர் ஆங்கர் நவீன் ஓட்டம் பிடிச்சா அப்படி, ஓகேங்களா. நான் ஓட்டம் பிடிச்சேனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அண்ணா நகர் ஸ்டேஷன்ல வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போற வரைக்கும் நான் நின்னேங்க. நான் வந்து ஓட்டம்லாம் தெரிக்கவே கிடையாது, ஓகேங்களா. சோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நவீன் என்ற நபர்கிட்ட கேட்கிறேன், நீ உண்மையிலேயே நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கியா? இதே கொஸ்டினை ஒன்னா இன்டர்வியூ எடுக்கிறோம்ன்ற பேர்ல நான் உங்களை வர சொல்லி உட்கார வச்சு நீ நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கியா, நீ உண்மையிலேயே நல்ல குடும்பத்துல தான் பிறந்திருக்கியா அப்படின்னு கொஸ்டின் கேட்டா சும்மா இருக்குமா? இல்ல நீ நல்ல குடும்பத்துல பிறந்திருக்க அப்படின்னு ஒரு மாயையில இருக்க அப்படின்னு சொன்னா நீ சும்மா இருப்பியா? அதே மாதிரிதான் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த ஆங்கர் நவீன்கிட்ட கேட்கிறேன், ஆக்சுவலா அப்படின்னு இருக்கு நிறைய பேர் ஆக்சுவலா மானத்தை வித்து நீ பண்றது பேரு ஒரு வகையான என்ன, அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசி அடுத்தவங்களோட மானத்தை இன்டர்வியூ அப்படின்ற பேர்ல அடுத்தவங்களோட பிரஸ்டீஜ தூண்டி அதை வித்து வியூஸ் ஆக்கி காசாக்கி நீ பண்றதே ஒரு பியூர். அந்த கலாட்டா சேனல் ஆங்கர் நவீன கேட்கிறேன், இன்னும் வந்து நீ பண்ண பாவத்துக்கு நீ அனுபவிக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. கூடிய விரைவில் நீ எந்த கையில கழுவுறியோ அந்த கையில சாப்பிடுற மாதிரியான நிலைமை வரும். கூடிய விரைவில் வாதம் பக்கவாதம் நோயால பாதிக்கப்பட்டு நீ படுத்த படுக்க ஆகிறியா இல்லையா அப்படின்றத பாருங்க. அடுத்தவங்களை வர சொல்லி அவங்கள பிரஸ்டீஜியை தூண்டுற மாதிரி. இத்தனைக்கும் நான் வந்து ஒரு படிச்சவர், ஒரு மருத்துவர், மண்ணலை பாதிக்கப்பட்டவங்களையே நாங்க ட்ரீட்மெண்ட் பண்றோம், அவங்க மேல உள்ள தப்ப நடக்கிறதுக்காக. இவ்வளவு நீ பேசுனியே, நேத்து உங்க சேனலுக்கு என்னை பத்தி பேசின திவாகர் ஆங்கர் கேள்வி திவாகர் ஓட்டம்னு 100க்கு இப்போ போன் பண்ணி போலீஸ் உங்க இடத்துக்கு வந்தாங்களே கலாட்டா சேனலுக்கு வந்து, அப்ப நீ ஓட்டம் முடிச்சு ஓடனே திருப்பி போன் பண்ணி போலீஸ் போன் பண்ணி அவரை வர சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்தீங்க. அதையும் சொல்லவே இல்லை. 100க்கு போலீஸுக்கு போன் பண்ணது நான் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சொல்ல வரேன், நவீன் ஆங்கர் வந்து நீங்க பண்றது வந்து என்னோட வளர்ச்சியை தடத்தெல்லாம் நிப்பாட்ட முடியாது. ஒரு பக்கம் பொறாமை, ஒரு பக்கம் பிளான். இது கலாட்டா சேனல்ல ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது. இதுக்கு 2 மாதங்களுக்கு முன்னாடி என்ன இன்டர்வியூ எடுக்கிறப்ப நடந்துச்சு. என்னோட சேஃப்டிக்காக நான் ஒரு வீடியோ பதிவு எடுத்து வச்சிருக்கேன், அந்த வீடியோ பதிவு இருக்கு, ஓகேங்களா. இது ரிப்பீட்டடா திருப்பி நடக்குது. நான் வந்த உடனே என்ன டிஃபைன் பண்ற மாதிரி கொஸ்டின் கேட்கக்கூடாதுன்றது எந்த விதத்துல நியாயம்? இன்டர்வியூ பண்ற வர்றதுக்கு முன்னாடி இன்டர்வியூ பண்றவங்களை வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே கொஸ்டின்ஸை கொடுத்துடணும், ஓகேங்களா. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பொது வழியில பிரஸ் பத்திரிகை அப்படின்ற வழியில என்ற கொஸ்டின் கேட்க கிடையாது. இன்டர்வியூக்கு நேர்முக காணல் வாங்க அப்படின்னு வர வச்சு அவங்கள அவமானப்படுத்தினா அதை ரிஜெக்ட் பண்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. சோ என்னோட அனுமதி இல்லாம இந்த வீடியோ போட்டதுக்கு கண்டிப்பா நவீன் மேலையும் கலாட்டா சேனல் மேலையும் நான் ஆக்ஷன் எடுப்பேன். நல்லா தெரிஞ்சுக்காக, கலாட்டா சேனல் வந்து பயங்கரமா என்னை ஏமாத்திருக்காங்க. முதல்ல சகிலா மேடம் இன்டர்வியூக்கு வர சொல்லி உங்களுக்கு டிராவல் எக்ஸ்பென்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி டிராவல் கூட கொடுக்கல. நான் காசு செலவு பண்ணி போய் அட்லீஸ்ட் ஒரு பஸ்ஸுக்கு கூட காசு கொடுக்காம என்னை ஏமாற்றிய ஃப்ராடுக்கார சேனல் தான் அந்த கலாட்டா சேனல். திருப்பி சொல்ல வரேன், உண்மை சத்தியம் ஜெயிக்கும். அந்த மீனாட்சி தாய் மேல சத்தியமா நான் சொல்ல வரேன், ஓகேங்களா. நான் படிச்ச படிப்பு ஏன்னா 3 பேரும் சோறு போட்டது என் படிச்ச தொழில் பிசியோதெரபிங்க. என் பிசியோதெரபி தொழில் மேல சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு முத முதல்ல அந்த Galatta channel interview, Sakila madam interview எடுக்க வர்றப்போ உங்களுக்கு நான் பஸ் பேர் கொடுக்குறேன்னு சொல்லி அப்படியே ஏமாத்தி ஓடினவங்க தான். அப்படி பண்ண ஃப்ராட் சேனல் தான் அந்த சேனல். நான் முதலே கேட்டுக்கிட்டு தான் வந்து இந்தா உங்களுக்கு போட்டு விடுறோம் வாங்க, டிராவல் எக்ஸ்பென்ஸ் கூட கிடையாதுங்க. திருப்பி சொல்ல வரேன், இதே கலாட்டா சேனல் என்னை பத்தி எப்படி போட்டிருந்தாங்கன்னா, தரையிலும் மண்ணிலும் புரண்ட நடிப்பு அரக்கன் இன்னும் வாண்டளவில் பறந்தார் உயர்ந்தார், இப்படிதான் எல்லா நாளும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கண்டென்ட் கிடைக்கலன்றனாலே உடனே அப்படியே டக்குன்னு பல்டி அடிச்சு உள்ட்டு அடிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு வியூஸ் வேணும். இது மாச கடைசி, மற்ற யூடியூப் சேனல்காரங்களாம் சொன்னதும் இது மாச கடைசி, மாச கடைசியில உங்களுக்கு வியூஸ் ஏற்றணும், காசு வரணும். இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நவீன்லாம் நான் கேட்கறேன், பிச்சை எடுக்கலாமே, பிச்சை எடுக்கலாமே, வீடு வீடா தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கலாமே. அடுத்தவங்களை பத்தி இவரை பத்தி எல்லாருமே சொன்னாங்க, கொஞ்சம் ஒரு ஆட்டிடியூடான பர்சன் இவர் வந்து ஒரு சில ரவுடிகள் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இன்டர்வியூ பண்ணா கொஞ்சம் இதா பேசுவாராம், பயந்து ஆளை பொறுத்து பொறுத்து பேசுவாராம். ஓகேங்களா? நான் எங்க படிச்சவர், ஒரு படிச்ச மருத்துவரை என்ன உட்கார வச்சு கொஸ்டின் கேட்டா, என்ன உட்கார வச்சு அவமானப்படுத்துற மாதிரி கொஸ்டின் கேட்டா எனக்கு அப்படி தேவையில்லைங்க. நான் வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டியே விரும்ப மாட்டேன். ஓகேங்களா? என்னோட அனுமதி இல்லாம என்னோட தகவல் இல்லாம இன்டர்வியூ எடுக்கிற பேர்ல என்னோட வீடியோ பப்ளிஷ் பண்ண கலாட்டா சேனல் மேல கண்டிப்பா நான் ஆக்ஷன் எடுப்பேன். திருப்பி சொல்ல வரேன், அடுத்தவங்களோட மானத்தை வித்து பொழைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தவங்களோட பிரஸ்டீஜை வித்து அதை காசாக்க நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வகையான விபச்சாரம். அதே மாதிரி சொல்ல வரேன், நான் பெரிய ஆளா இருக்க கண்டு தானே என்ன சேனல் வர சொல்லி என் முகத்தை காமிச்சு வியூஸ் வாங்கணும்னு நீங்க பண்றீங்க. நான் ஒன்றும் அவங்களே ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க இன்டர்வியூக்குன்னு. ஸோ இன்டர்வியூ வந்து என்னை வச்சு கலாட்டா சேனல் லட்ச லட்சமா, நான் என்னோட வீடியோஸ் பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பாருங்க. அதே மாதிரி கலாட்டா சேனல்ல அப்போலோ இன்ஜினியரிங் காலேஜ்ல அவுட்டர்ல நடந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன வர சொல்லியிருந்தாங்க. அப்பயும் என்னை எடுத்து பெருமையா போட்டு 2 மில்லியன் வியூஸ் வாங்கி அதுலயும் காசு சம்பாரிச்சாங்க. என்னை வச்சு லட்ச லட்ச லட்சமா காசு சம்பாரிச்ச நிறுவனம் தான் அந்த கலாட்டா. ஏதாவது ஒரு வீடியோ யூஸ் பண்ணோம்னா எனக்கு அபிஷியலா வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து கேட்பாங்க பர்மிஷன். நான் பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோ யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எத்திக்ஸே இல்லாம நேற்று வந்து நான் இன்டர்வியூல நான் கண்டினியூ பண்ணவே இல்லை, பாதியிலே நிப்பாட்டின வீடியோ எடுத்துட்டு போறாங்க. திருப்பி சொல்ல வரேன், நவீன் வந்து எந்த கையில கழுவுறாரோ அந்த கையிலே சாப்பிடுற வாதம் பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பண்ண பாவம் என்னைக்குமே விடாது. உப்பு தின்னவே தண்ணி குடிச்சுதான் ஆகணும். இன்னைக்கு வந்து திருப்பி சொல்ல வரேன், இந்த நவீன் வந்து பாத்தீங்கன்னா அதான் சொல்றேன், ஒரு நாகரிகமே இல்லாம ஒருத்தவங்களை வர சொல்லி இது மத்த இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ்க்கும் நடிகர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு. சம்பந்தமே இல்லாம என்னை கோர்த்து விடுற அப்படி. ஓகேங்களா? எதுக்கு சம்பந்தமே இல்லாமனா அவங்க மேல தப்பு இருக்கு. நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நம்ம முந்திருமே அப்படின்னு சொல்லிட்டு என்னை பத்தி அப்படியே எடுத்து எடுத்து போட்டாங்க. இதுதான் நேற்று நடந்தது. ஓகேங்களா? போலீஸில் புகார். இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா லீகல் ஆக்ஷன் எடுப்பேன் என்னோட வீடியோ எடுக்கலாட்டி. இந்த கலாட்டா சேனலோட அருணா மேடம், ஆக்சுவலா அவங்க தான் ஓனர் நினைக்கிறேன். கலாட்டா சேனல் அருணா மேடம் கேட்கிறேன், இப்படிதான் வந்து நீங்க கீழே இருக்கிற ஸ்டாஃப்ஸ்க்குலாம் கத்து கொடுத்தீங்களா மேடம்? அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா நாகரிகமே இல்லாம ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலாட்டி அவங்க இன்டர்வியூ வேற, பொதுத்தளங்கள்ல பத்திரிகைன்ற கேள்வி கேட்கறது வேற. நீங்க வந்து என்னை நேர்முகல் காண்றதுக்கு தான் உங்க இதுல வர வச்சிருக்கீங்க. கரண்ட் இஷ்யூஸ் பிரச்சனைகள் தான் கேட்கணும், டிஃபைன் பண்ற மாதிரி கேட்க கூடாதுங்க. நான் வந்து ஒரு உலகத்துல கிடையாது, நவீன் தான் ஒரு உலகத்துல இருக்கு. அப்படி என்ன உலகம்னா அடுத்தவங்களை எப்படி மடக்கிறது, அடுத்தவங்களை வந்து எப்படி அசிங்கமா கேட்கறது, அவமானப்படுத்துறது, இதை வச்சு நம்மளுக்கு எப்படி வியூஸ் வரும், காசு வரும். நேற்று பாக்குறேங்க, கையை முறிக்க அப்படி இப்படின்ற அப்படி ஆட்டிடியூட் காப்பாடி உடனே எல்லாம் நான் எந்த ஒரு சேனலுக்கும் போலீஸ்க்குலாம் ஃபோன் பண்ண மாட்டேன். ஸோ இந்த பிரச்சனைகள் நடந்துச்சு.
கண்டிப்பா நான் சொல்ல வரேன்ல, நவீன் வந்து உண்மைதான் கேட்கிறேன், நல்ல குடும்பத்துல தான் பிறந்தாப்லையா அப்படின்றது எனக்கு இன்ன வரையும் புரியல. நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க, தரமானவங்க, நேர்மையானவங்க இதை பண்ணவே மாட்டாங்க. ரீசுக்காகவும் காசுக்காகவும் இதை பண்ற ஒரு இந்த கலாட்டா சேனல், அதாவது சென்னையில வந்து நான் இன்டர்வியூ கொடுத்த ஆரம்ப ஸ்டேஜ்ல ஒரு பொண்ணை வந்து இப்படித்தான் ஒரு கொஸ்டின் தேவையில்லாம கொஸ்டின், அந்த கொஸ்டினை போட வேணாம்னு சொல்லி யூடியூப் சேனல்ல அவங்க போட்டாங்க. உடனே அந்த பொண்ணு சூசைடு தற்கொலை முயற்சி அட்டன் பண்ணி உடனடியா அந்த யூடியூப் சேனல் ரன் பண்றவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? உடனடியா வந்து பாத்தீங்கன்னா கைது செய்தாங்க. அதே மாதிரி கண்டிப்பா நவீன் ஏதாவது ஒரு இடத்துல கலாட்டா சேனல் நிறைய இளைஞர்கள் எனக்கு போனுங்க, ஆனா அது மாதிரி டிராவல் எக்ஸ்பென்ஸும் கொடுக்கல, காசும் கொடுக்கல, என்னை வர வச்சு அவமானப்படுத்துறாங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் கலாட்டா சேனல் அழிய போகிறது. நான் சொல்ல வரேன், இந்த சேனல் ஓனர் அருணா மேடம் கிட்ட நீங்க நவீன் மாதிரி ஆங்கர் எல்லாம் வச்சீங்கன்னா கண்டிப்பா சேனல், அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா அருணா மேடம் வந்து இதை கண்டிக்கிறாங்களா இல்ல இவங்க எல்லாரும் ஒரு கூட்டான்னு தெரியல. ஓகேங்களா? இப்படி எல்லாம் கொஸ்டின் கேளுங்கன்னு மேல இடத்துல இருந்தே கொடுத்து இவங்களை கொஸ்டின் கேட்க விட்டு அதுக்குன்னே தப்பான ஆட்களை அப்பாயின்மெண்ட் பண்ணி, ஸோ தமிழக மக்களே, பொதுமக்கள்கிட்ட க்ளோஸ் கான்டாக்டா இருக்கிற எனக்கே இந்த நிலமானா எத்தனை அப்பாவிகள் பாதிக்கப்படுவாங்க. நான் வந்து ஒரு போல்டானவன், தைரியமானவன். ஓகேங்களா? திருப்பி சொல்ல வரேன், அந்த நவீன் என்ற நபருக்கு தான் மனநல பாதிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மனநல பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து வாழ்க்கையில 15 வருஷமா ஆங்கரா இருந்து அவன் வாழ்க்கையில முன்னேற முடியல, இன்னும் அப்படியே ஆங்கரா இருக்காரு. நான் டக்குன்னு ஒரு 5 படங்கள் நடிச்சிட்டேன், மக்கள்கிட்ட செல்வாக்கு. ஓகேங்களா? சோ அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கிற முடியல. அப்ப இன்டர்வியூன்னு வர்றப்ப அந்த பொறாமையில உள்ள ஒரு வெளிப்பாடு தான் அது. ஓகேங்களா? இது ஒரு வகையான மனநிலை குறைபாடு. நான் வந்து அவர் யாருன்னு கூட தெரியாது, அவர் இன்டர்வியூ பார்த்ததும் கிடையாது. ஓகேங்களா? இதுதான் உண்மைங்க, இதுதான் சத்தியங்க. திருப்பி சொல்ல வரேன், கூடிய விரைவில் இவரெல்லாம் வந்து நல்ல குடும்பத்துல தான் பிறந்திருக்கா அப்படியா என்னன்னு தெரியல. ஆக்சுவலா நவீன் மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் சாவு வந்து ரொம்ப கொடூரமா தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இப்படிலாம் நிறைய பேர் மன வருத்தத்தை உண்டாக்கி மன கஷ்டத்தை ஏற்படுத்தி இதுல காசு சம்பாரிச்சு யூடியூப் சேனல்ல போட்டு சம்பாதிக்கிற ஒரு இது வந்து ஒரு வகையான மாஃபியா கூட்டம். ஸோ கலாட்டா சேனல் மாதிரியான மாஃபியா கூட்டங்கள் கூடிய விரைவில் திருப்பி இவங்க வந்து இது பெருமை நினைச்சிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் மத்தியில் இது ரொம்ப ஆழமா போயிருச்சு. அப்ப வர்றவங்களுக்கு டிராவல் எக்ஸ்பென்ஸ் கூட ஏன் கொடுக்காம ஏமாத்தி அவங்களை வீடியோ எடுத்து போட்டு காசு சம்பாரிச்சு பணம் சம்பாதிக்கிற கூட்டம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, என்னை வச்சு நான் கேட்கிறேன், கலாட்டா சேனல் வந்து மேடம் அருணா மேடம் கிட்ட கேட்கிறேன், என்னை வச்சு நீங்க லட்ச லட்சமா சம்பாரிச்சிருப்பீங்க. என்னோட வீடியோஸ் எல்லாம் நான் எந்த காசு இல்லாம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என் வீடியோ எடுத்திருப்பீங்க. நான் போட்ட பிச்சை கலாட்டா சேனலுக்கு அது உங்களால எனக்கு ஒரு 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 பெனிஃபிட்டும் கிடையாது. நான் போட்ட இது கலாட்டா சேனலுக்கு போட்ட பிச்சை. ஓகேங்களா? சோ அந்த பிச்சையில சம்பளம் வாங்குறது தான் அந்த ஆங்கர் நவீன். இதெல்லாம் என்னங்க ஒரு கொடுமையா இருக்கு. சோ திருப்பி சொல்ல வரேன், பொதுமக்கள் கலாட்டா சேனலுக்கு இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி ஒரு விழிப்புணர்வா இருங்க. அவங்க கிட்ட இதை வந்து அருணா மேடம் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். என் சம்பந்தப்பட்ட என்னை இன்டர்வியூ எடுத்தீங்களா இதுக்கு முன்னாடி? உங்க சேனல்ல நான் இதுவரை இன்டர்வியூன்னு ஒரு பைசா வாங்கினதில்ல. என் காசை செலவழிச்சு தான் உங்க சேனலுக்கு வந்திருக்கேன். என்னோட சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களையும் நீங்க வந்து ரிமூவ் பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? சம்பந்தப்பட்ட இதுக்கு முன்னாடி எடுத்த இன்டர்வியூ, நேற்று எடுத்த இன்டர்வியூ, நான் இன்டர்வியூ கொடுக்கல, உடனே எந்திரிச்சிட்டேன். அவங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கலன்றதுக்காக அப்படியே கோர்த்து விடுறாங்க. அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஏன் பிரச்சனை என் சொந்த பிரச்சனை நான் எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா? நீ கூப்பிட்டது வந்து பொது வழியில இருந்து பத்திரிகையாளரை கேட்கல, வர வச்சு என்னை இன்டர்வியூ பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவுமே இவங்க நான் அவங்க கூட ஒன்னா உட்காந்து பேசியிருந்தா இதை போட்டிருக்க மாட்டாங்க. நான் போலீஸுக்கு போன் பண்ணது இவங்க தப்ப வெளி உலகத்துக்கு காமிச்சனால அவங்க மான போயிருமோ என்னமோ அவங்க அது முன்னாடி முந்தி போட்டிருக்காங்க. இதுதான் நடந்த உண்மை. ஓகேங்களா? பட் இருந்தாலும் உண்மையை வந்து ரொம்ப நாள் வந்து ஒளிச்சு வைக்கவே முடியாது. கூடிய விரைவில் பண்ண பாவங்களுக்கு திருப்பி சொல்ல வரேன். சென்னையில ஏற்கனவே ஒரு பொண்ணை அவங்கள வீடியோ எடுத்து, ஓகேங்களா, ஒரு யூடியூப் சேனல்ல, தனியார் யூடியூப் சேனல்ல யூடியூப் எடுத்து அதை நீங்க அப்லோட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு தற்கொலை முயற்சி பண்ணி கடைசியில் அந்த யூடியூப் சேனல் அவங்க அரெஸ்ட் ஆகி கூடிய சீக்கிரம் அந்த சேனலை மூடாங்க. இதே நிலைமை கலாட்டா சேனலுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தவங்களோட பிரஸ்டீஜில் கை வைக்கிறீங்க. நீங்க பண்றனால என்னோடது குறைய போறதே இல்லை. மக்களுக்கு வந்து திவாகர்னா யாருன்னு தெரியும், எப்படிப்பட்ட நேர்மையானவர்னு தெரியும். எனக்கு வர்றது வந்துகிட்டு தான் இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் திருப்பி சொல்ல வரீங்களா, நவீன் வந்து பாத்தீங்கன்னா அந்த கலாட்டா சேனலோட ஆங்கர் வந்து என்ன பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவர். உங்களுக்கு திறமை இருந்தா நீங்க முன்னேறி காட்டுங்க. என்னையும் ஆபாசமா வந்து உங்களையும் சேர்ந்து கம்பேர் பண்ணி நேற்று ஒரு சொல்லியிருக்கா அப்படி. ஓகேங்களா? இவர் வந்து ஏன்னா நம்ம வந்து யாரையும் யாரையும் குறைச்சு மதிப்பிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நவீன யாரு கூடயும் கம்பேர் பண்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ரொம்ப மட்டமான ஆளு. ஆனா கூடிய விரைவில் நல்லா எழுதி வச்சுக்கோங்க, அவங்க பண்ண பாவத்துக்கு இறைவன் மேல இருக்காரு, பண்ண தக்க கூலி கிடைக்கும். கூடிய விரைவில் வாதத்தால பக்கவாதத்தால படுத்த படுக்கையாகி எந்த கையில கழுவுறாரோ அந்த கையில சாப்பிடுற நிலைமை அந்த நவீனுக்கு வரும். அந்த நிலைமை வர்றப்ப பண்ண பாவங்களை நவீன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். கூடிய விரைவில் இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இவரோட சார்பு அது ஆக்சுவலா சாவு முடியல, வயிற்றெறிஞ்சு சொல்றேங்க, வயிறறிஞ்சு சொல்றேன். என்னால அந்த கலாட்டா சேனல் அவ்வளவு சம்பாரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? உடல் உழைப்போட நான் வந்து தொண்டை தண்ணி போக வந்து கூவிட்டு போயிருக்கேன், கத்திட்டு போயிருக்கேன். என்னை வச்சு லட்ச லட்சமா சம்பாரிச்சுட்டு என்னையே அவமானப்படுத்துறதுக்கு யாருங்க ஒத்துக்குருவா? எல்லா இந்த மாதிரி ஒரு சில சேனல்னால எல்லா சேனலும் கெடுது. அவங்களுக்கு கான்ட்ரவர்சியலா கண்டென்ட் வேணும் அப்படின்றதுக்காக அவங்க இஷ்டப்பட்ட கண்டென்ட். எனக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டியே வேணாங்க, நான் அதை விரும்ப மாட்டேன். எனக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் என்னை பத்தி யாராவது பேசினா அவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுப்பேன். என்னோட சொந்த பிரச்சனை, என்னோட சொந்த முயற்சி அது வேற. ஒரு குறுகிய காலங்களில் நான் 5 படங்களை நடிச்சிட்டேன், அடுத்து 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 முன்னேற போறோம்ன்றனால யாரோட வளர்ச்சியும் யாரையும் தடுத்து நிப்பாட்ட முடியவே இருக்காது. ஓகேங்களா? அந்த மீனாட்சி தாய் புண்ணியத்துல வளர்ந்துகிட்டு மேல போய்கிட்டே இருக்குமே தவிர நவீன் வந்தெல்லாம் என் வளர்ச்சியை தடுத்து நிப்பாட்ட முடியாது. எனிவே இந்த வீடியோ எல்லாரும் பாக்குறாங்க, பாக்குறப்பே தெரியுது இதுல சூது நடந்திருக்குன்னு. கூடிய விரைவில் நவீன் இதுக்கு உண்டான பாவத்தை அணிவிப்பார். திருப்பி சொல்ல வரேன், அது எந்த ரூபத்திலே வரலாம். ஓகேங்களா? தண்டுவடத்துல அடிபட்டு படுத்த படுக்கை ஆகலாம், 2 கைகால்கள் வழங்காம போகலாம். ஓகேங்களா? பக்காவாங்க வரலாம். பண்ண பாவம் அடுத்தவங்களை வந்து அளவுக்கு மீறிய பாவம். ஓகேங்களா? ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் தான் ஒரு ஓட்டை எடுத்தீங்கன்னா ஓட்டை எடுக்கவே இல்லை. ஸோ அருணா மேடம் நான் ஃபைனலாக கொடுக்குற எச்சரிக்கை, என்னோட சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும், ஓகேங்களா, சோசியல் மீடியால இருந்து என்ன பர்மிஷன் வாங்கி போட்டீங்களா எந்த வீடியோவும், என்னோட இன்டர்வியூ, என்ன இன்டர்வியூக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் எந்த காசும் இல்லை, இருக்கிற என்னோட சம்மந்தப்பட்ட அனைத்து பதிவுகளையும் உங்க கலாட்டா சேனல்ல இருந்து தூக்கலாட்டி கண்டிப்பா அது லீகல் ஆக்ஷன், பெரிய ஆக்ஷன் எடுப்போம், பிரச்சனை பெருசாகும். ஓகேங்களா? நீங்க தரமா நடந்துக்கிட்டா நல்லது. மக்கள் மத்தியில உங்க சேனலை பத்தி விழிப்புணர்வு ஆயிருச்சு. நீங்க என்னென்னலாம் ஃப்ராடு பண்றீங்க, டிராவல் எக்ஸ்பென்ஸ் கூட கொடுக்காம, ஓகேங்களா, நபர்களை அப்பாவிகளை வர வச்சு அவங்கள தொண்டை தண்ணி போக இன்டர்வியூ எடுத்து போட்டு அவங்கள நெகட்டிவா கேட்டு அவங்கள அவமானப்படுத்தி இதுல காசு சம்பாரிச்சு இதெல்லாம் ஒரு பொழப்பே கிடையாது. ஆக்சுவலா அருணா மேடம் கூடிய விரைவில் உங்க சேனல் ஏற்கனவே ஒரு தனியார் சேனல் முடக்கப்பட்ட மாதிரி கண்டிப்பா முடக்கப்படும். ஓகேங்களா? உங்க ஆங்கர் எல்லாமே உங்க சேனல் முடக்கப்படும். சேனல் தான் கெட்டப்படும். நவீன் பண்ணிட்டு போறது நவீனுக்கு பர்சனல் அஃபெக்ட் ஆகுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒட்டுமொத்த சேனலையும் குறிக்கும். நிறைய பேர் சொல்றாங்க சேனல் நவீன் எல்லாரும் ஒண்ணுதான், மேல ஹெட்ல இருந்து சொல்றதான் ஓகே, அவங்களும் கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. கூடிய விரைவில் என்னோட வீடியோ பதிவை நீக்கலாட்டி கண்டிப்பா லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும். வணக்கம் மக்களே.